அனைவருக்கும் வணக்கம். இறைவன் ஆலயத்துல மட்டும்தான் இருக்காரா? நம்ம ஆலயத்துக்கு போனா மட்டும்தான் இறைவனை நம்மளால பார்க்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே வந்து இருக்கும். நிச்சயமா தப்பு கிடையாது. ஏனென்றால் ஆலயத்தை குறித்தும் இந்த மாதிரி இறை சம்பந்தப்பட்ட, இறை இயல் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து பல நல்ல புரிதல்கள் கொடுக்கக்கூடிய கட்டுரைகளும் வீடியோக்களும் இருந்தாலும் பல தப்பான கோட்பாடுகள், பல தப்பறை கோட்பாடுகள் இதை ஒட்டி நிலவிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம களைய போகிறோம். இன்னைக்கான வீடியோவில் உண்மையான ஆலயம் என்றால் என்ன, நம்மளுடைய பைபிள் என்ன சொல்லுது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். என்னோட பேர் பிரிட்டோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1 அரசர்கள் 8ஆம் அதிகாரம் 27ஆம் இறைவசனம். கடவுள் உண்மையில் இந்த மண்ணுலகில் தங்கியிருப்பாரா? வானமும் வான மண்டலங்களும் உம்மை கொல்ல இயலாதிருக்க நான் கட்டியுள்ள இக்கோவில் எப்படி உம்மை கொல்லும்? என் கடவுளாகிய ஆண்டவரே, உம் அடியான் செய்கின்ற வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் கேட்டருளும். உம் அடியான் இன்று உம் முன்னிலையில் எழுப்பும் கூக்குரல்களும் செய்யும் வேண்டுதல்களுக்கும் செவி சாய்த்தருளும். மேலும் 1 அரசர்கள் 8ஆம் அதிகாரம் 11ஆம் இறைவசனம். இங்கே ஏனெனில் ஆண்டவரின் மாட்சி அவர் இல்லத்தை நிரம்பிற்று. சாலமன் பேரரசர் வந்து ஒரு ஆலயத்தை வந்து எழுப்புகின்றார். அந்த ஒரு ஆலயமானது கட்டுமானத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டடம். அந்த ஒரு ஆலயத்துல வந்து வழிபாடுகள் நடக்குது, இஸ்ரேல் மக்கள் வருகின்றார்கள், போகின்றார்கள். ஆனால் அந்த ஒரு ஆலயம் நிலையான ஒரு ஆலயமாக இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அது வந்து பிற்காலத்துல வந்து போர்களால் அழிக்கப்பட்டு அது வந்து இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. ஆக இங்க நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நிலையான ஒரு ஆலயம் வந்து தேவைப்படுகின்றது. அந்த ஒரு ஆலயமானது இறைவனுடைய பிரசனம் கொண்ட ஒரு ஆலயமாக இருக்க வேண்டும். அது என்றுமே இருக்கப்பட வேண்டும். எந்த ஒரு அழிவு ஏற்பட்டாலும் அது அழியாமல் நிலைத்து நிற்க வேண்டும். அப்போ கடவுள் ஒரு நிலையான ஒரு ஆலயத்தை உருவாக்க வேண்டும். ஏனென்றால் கடவுள் ஒரு ஆலயத்தை உருவாக்குகின்றார் என்றால் எந்த ஒரு மனிதராலும் அது அழிக்கப்பட முடியாததாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து ஏன்னா வந்து கடவுள் ஒரு விஷயத்தை உருவாக்குறார் அப்படின்னா நிச்சயமாக மனிதர்களால் அதை அழிக்கவே முடியாது. என்ன செய்தாலும் அது உறுதியுடன் இருக்கும். இங்கே மனிதர்களால் எழுப்பப்பட்ட ஆலயம் இடிக்கப்பட்டது, தரைமட்டமாக்கப்பட்டது. ஆனால் கடவுளால் எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் என்றால் அது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. யோவான் 1ஆம் அதிகாரம் 14ஆம் இறைவசனம். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். அருளும் உண்மையும் நிறைந்த விளங்கிய அவர் தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் இம்மாட்சியை பெற்றிருந்தார். இங்க யோவான் 2ஆம் அதிகாரம் 19ஆம் இறைவசனம். இயேசு மறுமொழியாக அவர்களிடம், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் 3 நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். அப்பொழுது யூதர்கள், இந்த கோவிலை கட்ட 46 ஆண்டுகள் ஆயிற்றே, நீர் 3 நாளில் இதை கட்டி எழுப்பி விடுவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றி பேசினார். அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட பொழுது அவருடைய சீடர் அவர் இவ்வாறு சொல்லியிருந்ததை நினைவு கூர்ந்து மறைநூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினர். நம்ம இறைவார்த்தையை படிக்கும்போது நம்மளுக்கு உறுதியாக தெரிகிறது, கடவுள் கட்டிடங்களில் வசிப்பதில்லை, அவர் நம் உள்ளங்களில் வசிக்கின்றார். அப்போ நம்ம உள்ளங்கள் எந்த அளவிற்கு ஒரு தூய்மையானதாக இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சர்ச்சில் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கு, சர்ச்சுக்கு வந்து கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும். அதே போலவே சர்ச்சில் மட்டும்தான் நம்மளால் வந்து இறை வழிபாடை வந்து செய்ய முடியும். ஸோ சர்ச்சுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஆனால் நம்ம ஆலயத்தில் மட்டும்தான் கடவுள் இருக்கின்றார் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அது நிச்சயமாக ஒரு ஆபத்தான ஒரு போக்கு. ஏனென்றால் ஆண்டவர் நமக்குள் செயல்படுகின்றார், நம்முடைய உள்ளங்களில் செயல்படுகின்றார். ஏனென்றால் இங்கே இயேசு கிறிஸ்துவே நிலையான ஒரு ஆலயமாக இருக்கின்றார். அவர் என்றுமே அழிய மாட்டார். அழியாத ஒரு ஆலயம் என்றால் அது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். ஏனென்றால் நம்ம ஆலயங்கள் வந்து கட்டடங்கள் இடிக்கப்படும், ஒரு சில வேளைகள் அதற்கு ஏதாச்சும் ஆபத்து நேரிட்டால் நிச்சயமாக அதுவும் அழிவிற்கு நேரிடலாம். ஆனால் அழியாத ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா நம்ம மனசுல நம்ம இறைவனை எந்த ஒரு இடத்துல வச்சிருக்கோம். இறைவன் நம்முடைய உள்ளத்துல இருக்க வேண்டும். இறைவன் இருக்கக்கூடிய இடம் ஆலயம் இல்லையா? அப்ப நம்ம உள்ளங்கள்ல இறைவன் இருக்கிறாரா? நம்முடைய உள்ளங்கள், அப்ப எல்லாருடைய உள்ளங்களுமே ஆலயம்தான். அப்ப அந்த ஒரு ஆலயத்துல இறைவன் இருக்க வேண்டும் என்றால் அது எந்த அளவுக்கு வந்து தூய்மை உள்ளதாக இருக்க வேண்டும். நிச்சயமாக இது கடினமான காரியம்தான். ஏன்னா எனக்குமே வந்து என்னோட வாழ்க்கையில நான் பல கட்டங்கள்ல இதை ரியலைஸ் பண்றதை எனக்கு கொஞ்சம் நேரம் எடுத்தது. ஏனென்றால் நல்ல ஒரு பாரம்பரிய கத்தோலிக்க குடும்பத்தில் பிறந்த நான் கத்தோலிக்க நெறிப்படி தான் வந்து வளர்க்கப்பட்டேன். ஆனால் என்னோட வாழ்க்கையிலுமே பல சவால்கள் வந்து இருந்தது. பள்ளி படிக்கும்போதாக இருக்கட்டும், நண்பர்கள் வட்டாரத்திலும் சரி, பல நேரங்களில் வந்து நான் வெளிப்புறத்துல ஒரு கிறிஸ்தவனா இருந்திருக்கேன். ஆனா உள்ள வந்து பார்க்கும்போது அது வந்து ஒரு இறைவன் நிச்சயமா என்னோட உள்ளத்துல அப்ப அந்த நேரத்துல என்னுடைய எண்ண ஓட்டங்களுக்கு இருந்திருப்பார் அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா எனக்குள்ள பயங்கரமான ஒரு போட்டி மனப்பான்மை இருந்தது, பொறாமை இருந்தது, விட்டு கொடுத்தல் ரொம்பவே குறைவாக இருந்தது. பிறருக்கு நம்ம ஏன் கொடுக்கணும், நம்ம தானே வந்து எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருந்தது. பல நேரங்களில் நான் வந்து உணர்ந்திருக்கின்றேன். அதுபோல பல புனிதர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையும் அப்படி ஒரு கட்டத்துல இருந்திருக்கு.
முன்னாடி உதாரணத்துக்கு நம்ம அகுஸ்தினர் எடுத்துக்கலாம். எந்த அளவிற்கு ஒரு உலகப்போக்கான பாவ வாழ்க்கையை வாழ முடியுமோ அதை வந்து அகுஸ்தினார் அவர்கள் வாழ்ந்தார்கள். அதற்கப்புறம் மனம் மாறி அவர் வந்து இன்னைக்கு திருச்சபையினுடைய தலை சிறந்த மறை வல்லுநராக இருக்கின்றார், புனிதராகவும் இருக்கின்றார். அந்த ஒரு நிலைக்கு அவர் உயர்த்தப்பட்டதற்கான ஒரு காரணம், அவர் சர்ச்சுக்கு ரெகுலராக போனதோ, செய்ய வேண்டிய காணிக்கைகளை செஞ்சதோ, இல்லை இறை வழிபாட்டில் பங்கேற்றதோ, இது எல்லாத்தையும் விட அவருடைய உண்மையான மனமாற்றம், அவருடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே ஒரே மாதிரி இருந்தது. இது ஒரே மாதிரி இருக்கும்போது மட்டும்தான் நமக்குள்ள இறைவன் செயலாற்ற முடியும். ஏனென்றால் நமது எண்ணம் இறைவனுக்கு உகந்ததாக இருக்கின்றதா, இறைவன் சொற்படி நம்ம நடக்கின்றோமா, அந்த ஒரு எண்ண ஓட்டங்கள் நம்மளுடைய சொற்களில் வெளிப்படும். நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம செயல், நம்மளுடைய எண்ணம், சொற்கள், அதுக்கப்புறம் நம்ம செயலாற்றும் போது அது நம்மளுடைய செயலில் வெளிப்படுவதா, இது எல்லா விஷயங்களும் ஒருங்கு சேர்ந்து இருக்கும்போது மட்டும்தான் ஒரு முழுமையான இறை வாழ்வை நம்மளால் வந்து வாழ முடியும். இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். நிச்சயமாக ஒரு கடினமான காரியம்தான், அது லேசுப்பட்ட காரியம் கிடையாது. பட் அதுக்கு டைம் எடுக்கும், நிச்சயமாக அதுக்கு டைம் எடுக்கும். நீங்கள் இதை ஆரம்பிக்க வேண்டிய சரியான தருணம், சரியான நேரம் என்னன்னா இந்த ஒரு தவக்காலம் தான். இந்த ஒரு தவக்காலத்தில் அதற்கான தயாரிப்பில் நம்ம ஈடுபட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, இன்றைக்குமே நான் என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் ஒரு பர்ஃபெக்டான ஒரு கிறிஸ்டின் அப்படின்றத நான் சொல்லவே மாட்டேன். நானும் ஒரு மனிதன், எனக்குள்ளேயும் நிறைய நிறை குறைகள் இருக்கலாம். ஆனால் நான் இறைவனை பற்றி கொண்டு இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். என்னுடைய எண்ணம், என்னுடைய சொல், என்னுடைய செயல் அனைத்துமே ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டும். அது மாறுபட்டு முரணாக இருக்கக்கூடாது. அது வந்து நான் ஆசைப்படுவது. அதற்கான முயற்சிகளை நான் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் வந்து எனக்கு வந்து வேலைகள் பல இருந்தாலும் நான் இன்னொரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பட் நான் இருந்தாலும் இந்த ஒரு இறைவார்த்தை, நான் படிக்கின்ற இறைவார்த்தை, நான் கற்றுக்கொள்கின்ற அந்த ஒரு புரிதலை வந்து மக்களிடம் பகிர்ந்து கொண்டு என்னோடு இணைந்து அவர்களும் இந்த ஒரு பயணத்தில் என்னோடு இணைந்து பயணித்து மீட்பை பரிசாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு ஆசை. ஸோ அதனால தான் வந்து இந்த ஒரு சேனல் மூலியமாகவும் நம்ம தினந்தோறும் பேசிக்கிட்டு இருக்கோம், கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக கஷ்டம்தான், ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அதை நம்ம யோசிச்சு பார்க்கலாம். அதுக்கு இன்னொரு ஒரு சிம்பிளான ட்ரிக் என்னென்னா, நான் ஃபாலோ பண்ணது, நான் எப்போ எல்லாம் எனக்கு மனசுக்கு ஏற்ற வகையில் நான் வந்து செயல்படுத்தவில்லையோ, உதாரணத்துக்கு வந்து ஏதாச்சும் ஒரு எண்ணத்தில் நான் வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சிருப்பேன். பட் நான் செயலில் பண்ணும்போது அதை நான் மிஸ் பண்ணியிருப்பேன். அது எல்லாத்தையுமே நான் நோட் பண்ண ஆரம்பித்தேன். அது நம்ம ஜேர்னலிங் பண்ணுறதோ இல்லை நம்ம ஒரு டைரி எழுதுறதோ அது போல கூட வச்சுக்கலாம். நான் டைரியில் ஒரு சில விஷயங்கள் டைரியில் எழுதுவேன், ஒரு சில விஷயங்கள் நான் ஃபோனில் நோட் பண்ணுவேன். ஏன்னா எல்லா நேரங்களிலும் ஃபோனை நோட் பண்ண டைரியில் நோட் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக. அப்படி பண்ணும்போது நான் பார்க்குறேன் எங்கெல்லாம் நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்குறேன். அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில நல்ல நண்பர்கள் எனக்கு கிடைச்சாங்க. என்னை இறை வழியில் பக்குவப்படுத்துவதற்கு அவர்கள் உதவினார்கள். அவர்களுமே ஒரு சில கேப்ஸ் என்கிட்ட பார்க்கும்போது அவர்கள் அதை வந்து எனக்கு சொன்னாங்க. ஸோ அது எல்லாமே வந்து என்னை வந்து இன்னும் மெருகேற்றுவதற்கு, இறைவனோடு இன்னும் நெருக்கமாக நான் செல்வதற்கு எனக்கு உதவியாக இருந்தது. உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, என்னுடைய தோழி ஒருத்தங்க, அவங்க பேர் வந்து ஆக்னஸ். அவங்க ஒரு வாட்டி நான் வந்து என்னை பார்க்கும்போது போன தவக்காலத்தில் நாங்கள் கோவிலில் இருந்தோம். அப்போ வந்து என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் செஞ்சு எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு கேட்டாங்க. கிட்டத்தட்ட அப்போ நான் செஞ்சு ஒரு 6 மாதம் கிட்ட ஆயிருந்தது. அப்போ 6 மாதம் கிட்ட ஆச்சு அப்படின்னு சொன்ன உடனே மனசு அப்படியே நெஞ்சில் கை வச்சுக்கிட்டு என்ற கர்த்தாவே அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா அவங்க ஒரு மலையாளி. அப்புறமா வந்து நீங்கள் உடனடியாக பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் வந்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் போயிட்டேன். பட் நான் ஒரு வாரம் செய்யவே இல்லை. அதுக்கப்புறம் திருப்பி என்னை 2 வாட்டி ரிமைண்ட் பண்ணாங்க. ரிமைண்ட் பண்ணதுக்கப்புறமா நான் போய் பாவ சங்கீர்த்தனம் செஞ்சேன். அதுக்கப்புறம் நான் பாவ சங்கீர்த்தனை குறித்து கொஞ்சம் அதிகமாக படிக்க ஆரம்பித்து அதை ஒட்டி கொஞ்சம் பக்குவப்படுறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் எனக்கு புரிதல்கள் ஏற்படுது. ஸோ இது போல் அதுக்கப்புறமா வந்து நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையுமே நான் வந்து யோசித்து சிந்தித்து செயல்பட ஆரம்பித்தேன். ஸோ அப்போ தான் வந்து ஏதாச்சும் ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா அந்த செயல் நாளைக்கு அவங்களுக்கு எப்படி அது செய்யும்போது வந்து வெளிப்பட்டிருக்கு அப்படின்றத யோசிக்கும்போது, அது ஒருவேளை தவறாக முடிஞ்சிருந்தது அப்படின்னா அதை எப்படி நான் அடுத்த வாட்டி அந்த தவறை செய்யாமல் திருத்திக் கொள்வது, அது நல்லதாக முடிந்தது அப்படின்னா இன்னும் அதை எப்படி உறுதியுடனும் மேன்மையுடனும் எடுத்து செல்வது, இதை வந்து நான் வந்து உறுதியாக செய்ய ஆரம்பித்தேன். ஆகையால் இந்த ஒரு வீடியோவிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், நம்ம இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வது கடினமான ஒரு விஷயம். கண்டிப்பாக சவால்கள் இருக்கும். ஏனென்றால் இறைவன் நமக்குள் வாழ்கின்றார். நம்முடைய இதயங்கள் தான் இறைவன் வாழக்கூடிய ஆலயங்களாக இருக்கின்றது. நம்ம ஒவ்வொரு வாட்டி நற்கருணை உட்கொள்ளும் போது இறைவன் நம்முடைய இதயங்களில் வந்து வாழ்கின்றார். நம்ம மனசார அதை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் முழுமையான ஒரு தயாரிப்பு இல்லாமல் நம்ம இறைவனை பெற்றுக்கொள்ளும் போது அது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு காரியமாக இருக்காது. நிச்சயம் நம்ம பாவத்தை சேர்த்து கொள்வதற்கான வழி வகுக்கும். தகுந்த தயாரிப்புடன் நம்ம இறைவனை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது மிகப்பெரிய ஒரு பாவமாகவும் இருக்கும்.
ஆகையால் இந்த ஒரு தவக்காலம் ஒரு சிறந்த காலம், மனமாற்றத்திற்கான காலம். நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய சொல், நம்மளுடைய செயல் இவை அனைத்துமே இறைவனுக்கு உகந்தபடி இருக்க வேண்டும் என்பதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். சவாலாக இருக்கும் நேரங்களில் அதை நாம் கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம அதை என்ன பண்ணுறோம் அப்படின்றத யோசிக்கிறதுக்கு நான் சொன்ன ஒரு ட்ரிக், நான் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம், அதை எழுதி வைத்து அதை நாளைக்கு எப்படி நம்ம மாற்றினா நல்லா இருக்கும் அப்படின்றத யோசிக்கணும். அப்படி பண்ணும்போது நம்மளுடைய தவறுகளை நம்ம திருத்தி கொண்டு இன்னும் புனிதமான வாழ்க்கையை நோக்கி நம்ம வாழ முடியும். புனிதமாக வாழும்போது இறைவன் நம்மோடு கூட துணையாக இருப்பார். இறைவன் நம்முள் இணைந்து நமக்குள் செயலாற்றுவார். நம்மளும் புனிதமான வாழ்க்கையை வாழ முடியும். இறைவனுடைய நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றும் போற்றப் பெறுவதாக. ஆமென்.